இது மாத்திரை மாதிரி நாட்டு மூலிகை. மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு பிடிப்பு, வாய்வு, சர்க்கரை அனைத்து பிடிப்புகளையும் விரட்டும் பொரியல்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. தாத்தா வந்தாச்சுமா, தாத்தா வந்தாச்சுமா. சரி சரி சரி. தாத்தா என்னமோ பறிச்சுட்டு வந்துருக்குறாங்க. என்னென்னு பாரு, திண்ணையில் போடுங்க. வந்தாங்க.
10 காயை பறிச்சு தின்னுட்டா மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு பிடிப்பு, வாய்வு இதையெல்லாம் ரொம்ப கண்டிக்கப்பா. இந்த காயை அந்த உள்ளே இருக்கிற பூவை எடுத்துப்புட்டு இந்த தோலை எண்ணெயில் வதக்கி சும்மாவும் திங்கலாம், பொரியல் பண்ணி சாப்பிடலாம். ஒரு 5 காய் ஒரு ஆள் சாப்பிட்டா காலையில் அந்த பிடிப்பு அப்பயே விடும். ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்டோம்னா முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு பிடிப்பு, வாயுவெல்லாம் இருக்காமல் போயிடும். இந்த வேலி பருத்தி இப்போ பருத்தி 1 மணி நேரம் ஆயிடுச்சு போய் கொண்டுகிட்டு வர்றது. இந்த வேலி பருத்தி காய் இதாரு 4 காய்.
வேலிப்பருத்தி காய் பறிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து நான் இது கிராமத்தில் நிறைய கிடைக்கும். ஆனால் வேலியில் போய் பார்த்து பறிச்சுட்டு வரணும். இதுதான் வேலிப்பருத்தி காய். இப்போ உடச்சா பால் வரும்.
இதாரு இந்தா பாத்தியா?
இதெல்லாம் பால் பாருங்கள். இது என்ன அவரி தலையா?
அது பிடுங்க போயில எந்த செடி இருந்துச்சு, என்ன காய்ச்சிருமில்ல, நீ என்ன காய்ச்சறியில முடி கரு கருன்னு வளர்றதுக்கு அது ஒரு செடி கிடந்துச்சு பெரிய தூரம், அப்படியே பிடிங்காந்துட்டேன்.
அவரி தலை பாருங்கள்.
அங்கே இப்போ ஒரு 7 கிலோமீட்டர் போனேன், அங்கே இருந்து பிடிங்கிட்டு வந்தப்ப அந்த இலை.
இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அவரித்தலை எனக்கு கொடுங்க, விதை கொடுங்கன்னு. கிடைக்காதுங்க.
இந்த மாதிரி எவ்வளவு காய் இருக்குது, இந்த மாதிரி இந்த இவ்வளவு நெத்தா வந்து விதை எடுக்கணும்.
எங்கேயே ஒரு பக்கம் போகையில் கிடைக்கும். தேடி போய் பறிச்சுட்டு வந்தால் தான் இது கிடைக்கும்.
இப்போ 10 கிலோமீட்டர் தூரத்தில் இது கிடந்தது.
இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சிருக்கா, இதை பறிச்சுட்டு வந்துருக்குறாங்க அவரியலை. இது வந்து வேலிப்பருத்தி தலை இங்கே இருக்கு.
சரிங்க, வேலிப்பருத்தி தலை நல்லா பார்த்துக்கங்க. எங்கேயாலும் காலார வாக்கிங் போனீங்கன்னா வேலியல்ல கிடக்கும். இதே மாதிரி தலை, இதே மாதிரி காய், டபுள் டபுளாக இருக்கும். 3 காய் இருக்கும், 2 காய் இருக்கும், 1 காய் இருக்கும்.
இது கொடி,
இதே மாதிரி பார்த்து பிடிங்கிட்டு வந்துருங்க.
கொடி.
5 காய் கொண்டு வந்துருங்க போதும். இது மாத்திரை மாதிரி நாட்டு மூலிகை.
இதுதான் வேலிப்பருத்தி கொடி காய்.
ஆமாம், ரொம்ப மூட்டு வலி, முழங்கால் வலி கஷ்டப்படுறவங்களுக்கு ஆரோக்கியமான வேலிப்பருத்தி காய்.
இதை வந்து பறிச்சுக்குவாங்க. நல்லா இது வந்து முத்தலாயிருச்சுன்னா அதுலேருந்து வெடித்து பஞ்சு வரும். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, அந்த பஞ்சாக எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க பாருங்க. இது வெடிச்சிருச்சுன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதுதான் அந்த காய் வெடிச்சோன்னு அப்படி வரும். இன்றைக்கி நம்ம இதை வந்து பொரியல் செய்ய போகிறோம். இந்த மாதிரி வெடிச்சிட்டு அதிலிருந்து அப்படியே இந்த ஒரு விதையோடு பறந்துடும்.
திறந்துக்க, கீழே கொட்டப்படாது.
பாருங்க எவ்வளோ விதை இருக்கு.
போய் உட்காந்து பாயில் உட்காந்து.
இந்த விதை பாருங்க, இந்த மாதிரி பறந்து போயிருக்கும். இது வேண்டாம், இதுதான் நம்மளுக்கு வேணும். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அந்த வேலிப்பருத்தி காய் எவ்வளோ மருத்துவ குணம் உள்ளதுன்னா, அதாவது என்ன எது எதுக்கு கேட்கும்னா வாயுவை கண்டிப்பாக நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேலிப்பருத்தி தலை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அரைச்சி பத்து போடுவாங்க. புண்ணு வந்துச்சுன்னா கட்டி இதுக்கெல்லாம் அரைச்சி பத்து போடுவாங்க. இந்த காயை வந்து நம்ம வந்து பொரியலோ குழம்போ வறுவலோ என்ன வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கசப்பாக இருக்குது லைட்டாக, ஆனால் வந்து வாயுவை நல்லா கேட்கும், மூட்டு வலி, கைகால் வலி எல்லாமே நல்லா கேட்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து நாங்களாம் இதை வந்து சாப்பிட்டது. கிராமத்தில் இருக்கிறவங்களாம் இதை வந்து அடிக்கடி மரத்துக்கு எடுத்து செஞ்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இதை வச்சு நான் பொரியல் தான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம வேலிப்பருத்தி காயை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டாக கட் பண்ணிடுங்க. இதான் இப்படி எடுத்திங்கன்னா ரெண்டாக வந்துடும். இதில் உள்ளே இருக்கிற அந்த இது வேண்டாம் நம்மளுக்கு, உள்ளே இருக்கிறது வேண்டாம், இந்த வெளியில் இருக்கிற தோல் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இந்த பாருங்க, இந்த மாதிரி தோல் தான் நம்மளுக்கு தேவை. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, அப்படி எடுத்து அந்த முதுகு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோடு அதுவாகவே போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே இப்படி தான் வெடிச்சுக்கிட்டு வர்றதுக்கு அந்த இது வெடிச்சு நிற்கும். அந்த இடத்துல கோடு போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். எல்லாத்துலேயுமே அதில் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக வெட்டிட்டேன். பொடியாக வெட்டியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். குருமிளகு, சீரகம், கொஞ்சம் பூண்டு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு இதை ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வந்து பொடியாக நுணுக்கிறேன். இந்த மாதிரி இதை ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். அடுப்பை தச்சுட்டு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற காயை இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இந்த எண்ணெய்க்குள்ளே இந்த உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா கசப்பு இருக்காது. லைட்டாக கசக்கும், அந்த கசப்பு இருக்காது. எல்லாருமே சாப்பிடலாம். இது வந்து நல்லது. அதனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிடணும்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கசப்புத்தன்மை இருக்காது. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதை எடுத்துட்டோம். அதே வடைச்சட்டியில் இன்னும் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா செவக்க விட்டுருங்க. இது செவந்ததும் நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டு இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி காரத்துக்கு சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம குருமிளகெல்லாம் போட்டுக்கிறோம், அதனால காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இப்போ இது வந்து நல்லா செவந்துருச்சு. ஒரே ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம் காயில். இப்போ இதுக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த காயெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து மருந்து குணம் உள்ளங்கிறதுனால மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லது. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த காயையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தண்ணி வத்திரணும், கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், இருக்கட்டும். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. நுணுக்கி வச்சுருக்கிற சீரகம் குருமிளகு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த காய் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு சுண்டை கிண்டிடணும். அப்போ தான் கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சா. கால் முடி தேங்காய் எடுத்து சிரவி வச்சுருக்கிறப்ப அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. வேலிப்பருத்தி காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும். உங்களுக்கு இது கசப்பாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சாப்பிட்டு பார்த்தா இப்போ அவ்வளோ ஒன்றும் கசப்பு இல்லை, லைட்டாக ஒரு கசப்பு. இது வந்து ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. வாய்வு பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடும் பொழுது இது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு கிடைச்ச ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.